Jingilare jum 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 jingilare jum jum jingilare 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 jum jum jingilare.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு காலை வணக்கங்கள். இன்னைக்கு ஜனவரி மாதம் வியாழக்கிழமை, நாள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. புத்தாண்டு வாழ்த்துக்கள். உத்தரராயணம் குரோதி வருடம் தை மாசம் பத்தாம் நாள் இன்னைக்கு. தசமி இன்னைக்கு சாயங்காலம் நாலு நாற்பத்தி ஆறுல இருந்து நாளைக்கு சாயங்காலம் ஆறு இருபத்தி ரெண்டு வரை. நல்ல நேரம் இன்னைக்கு காலையில பத்து முப்பதுல இருந்து பதினோரு முப்பது வரை. ஆனா மாலையில நல்ல நேரம் இல்லை. ஆனா கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரையில இருந்து அதே மதியம் ஒன்றரை வரைக்கும் இருக்குது. மாலையில ஆறுல இருந்து ஏழரை வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. சரியா? இன்னைக்கு முழுவதும் சித்த யோகம். உனக்கு உதவி கிடைக்கும், ஆக்கத்தோடு செயல்படுவ, ஆர்வமும் உனக்கு இருக்கும், பாராட்டும் கிடைக்கும். அதே தருணத்துல அமைதியும் விரக்தியும் நீ அடைவ. சுபம், தேர்ச்சி, நன்மைகள் கிட்டும். ஆனா பாரு, நீ யோசிச்சுக்கிட்டே இருப்ப, சிந்தனையில இருப்ப. அதனாலதான் இன்னைக்கு பாசமும் பரிசும் கிடைக்கும். நான் சொன்னது எல்லாமே இன்றைய ராசி பலன்ல இருந்து சூட்சுமமான பதில்கள். நான் சொன்னது இந்த பனிரெண்டு ராசிக்கும் பொருந்தும். ராசியே நம்பல அப்படின்னாலும் என்னோட வாக்கு உனக்கு பலிக்கும் அல்லது பொருந்தும்.
இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம். நான் சொல்றது உனக்கு புரியுது தானே? இளமையில நீ சோம்பலா இருந்த அப்படின்னா முதுமையில நீ ரொம்பவே வருந்துவ, சரியா? இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவங்களுடைய பிறந்த தினம். அதுதான் என்னோட குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த தினம். அதனால நான் இந்த தினத்தை தேசிய வலிமை தினமா அறிவிக்கிறேன்.